Welcome to School of I A S Academy. நம்ம பார்க்க போகிறது twelfth standard ethics. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து லெசன் பக்தி இயக்கம், பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தொம்போது. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஒன்று. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன், அறுபத்து மூன்று நாயன்மார்களின் வரலாற்று கூறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் இ பெரிய புராணம். செகண்டு, உழவாரப் படையை அமைத்தவர். ஆன்சர் ஆப்ஷன் இ திருநாவுக்கரசர். தேர்டு, திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழி மொழிபெயர்த்தவர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஜியு போப். ஃபோர்த்து, கீழ்காண்பனவற்றுள் சுந்தரருக்கு பொருந்தாத கூற்றை குறிப்பிடுக. ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு தம்பிரான் தோழர் என்றழைக்கப்பட்டமை. ரெண்டாவது சடையனார் இசைஞானியாருக்கு மகனாக பிறந்தமை. மூணாவது திருப்புகலூரில் செங்கல்லை பொன்னாக மாற்றியமை. ஆன்சர் வந்து ஃபோர்த்து வந்தால் கரெக்டு, நரிகளை பரிகளாக மாற்றியமை. ஃபிஃப்த்து, பின்வரும் கூற்றையும் காரணத்தையும் படித்து சரியான விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. கூற்று: இறைவனருளால் திண்ணன் கண்ணப்பனாக மாறினார். காரணம், சிவபெருமான் கண்களில் ஏற்பட்ட பழுதினை நீக்குவதற்காக தம் கண்களை அப்பியதால் கண்ணப்பர் என்று என்றழைக்கப்பட்டார். ஆன்சர் ஆப்ஷன் இ கூற்று காரணம் இரண்டும் சரி. சிக்ஸ்த்து, பொறுத்துக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. செவன்த்து, பின்வரும் கூற்றுகளுக்கு பொருந்தக்கூடிய விடை குறிப்பை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ நால்வகை வேதங்களையும் தமிழில் பாடியமை. எயித்து, விப்ரநாராயணர் என்ற இயற்பெயர் கொண்டவர். ஆன்சர் ஆப்ஷன் இ தொண்டிரப்பொடியாழ்வார். நைன்த்து, பொருந்தும் இணையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் செகண்ட் ஒன் தான் கரெக்டு, ஞானேஸ்வர் ஞானேஸ்வரி, இதுதான் சரியாக பொருந்தியது. டென்த்து, அக்பரின் அவையில் இடம்பெற்றிருந்த பக்தி இயக்க ஞானி. ஆன்சர் ஆப்ஷன் ஆ Surdasar. Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.